இறைவா. அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. இந்த கலை வந்து இந்த L4 L5 சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கலை. இந்த கலை என்னோட அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால இந்த கலையை வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் மக்களே. நான் எப்படி என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக மாதிரியும் பாருங்கள் மக்களே. நீங்களே அதை செய்துக்கலாம். தனக்குத்தானே மருத்துவங்கிற மாதிரி நீங்களே செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கலை மக்களே இது. நீங்கள் அதை பாருங்கள், கவனமாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பண்ணுற மக்களே. ஐயாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு அடிபட்டது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. அவங்களுக்காக இந்த வர்மத்தின் மூலமாக 72,000 நாடி நரம்புகளையும் தூண்டி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறேன். சும்மா நீட்டு சாதாரண. நல்லா தெளிவாக பாருங்க மக்களே. உங்களுக்கு அப்பதான் உங்களுக்கு புரிதல் நல்லா இருக்கும், சரியா இருக்கும்.